வணக்கம், கண்டிகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்குங்க? ஏரியாவில் மழையே இல்லை, ரொம்ப புழுக்கமாக இருக்குது. வெயில் இன்றைக்கி ஊம வெயிலுமா இருந்தது, மற்றபடி ஒன்றும் இல்லை. ஆனால் நேற்று அட்வைஸ் பண்ணுறதை பார்த்தா பயமாக இருந்தது. பன்னெண்டுலேருந்து மூணு மணி வரைக்கும் வெளியே வராதிங்க, மயக்கம் வரும் ஆகும். நாங்கள் இருந்தாலும் நான் அந்த டைமில் வெளியே தான் இருந்தேன். இருந்தாலும் கொஞ்சம் சேஃபாக இருந்தேன்னு வைங்களேன். நம்ம அதையும் நமக்கு எடுத்துக்கணும். ஏன்னா எந்த நேரத்தில் சன் ஸ்ட்ரோக் இப்போ வருது, அதுதான் இப்போ வெயிலே இருந்தீங்கன்னா திடீர்னு மயக்கம் வருது, அது பேர் சன் ஸ்ட்ரோக் அப்படின்றாங்க. அது பிரெயினில் அட்டாக் ஆகுது. ஆக கையில் தண்ணி இல்லை குடை வச்சுட்டு கொஞ்சம் அப்படி கேராக இருந்தால் ஓரம் நின்று தண்ணி குடிச்சிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பணும். ஓகேங்களா? இன்றைக்கி நைட் வந்து இந்த அரிசி மாவு இருந்தது, ஐ மீன் தோசை மாவு இருந்ததில்ல, அது கூட வழக்கமாக நம்ம கோதுமை மாவு இல்லை மைதா பண்ணலான்னு பார்த்தா ரெண்டுமே இல்லை. ஆனால் கொஞ்சம் ரவை மட்டும் இருந்தது. அந்த ரவையை போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதில் இந்த ஆனியன், பச்சை மிளகா, கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை கூட இல்லை, எல்லாம் போட்டு ஜம்முன்னு ஒரு ஊத்தாப்பம் மாதிரி, ஐ மீன் நல்லா ஆனியன் போட்டு சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதான், சரியாக போயிடுச்சு. இங்கே ஒன்று இருக்கேன், அவங்க மேடம் வந்து சாப்பிட்டுக்கிறாங்க. நானும் ஒன்று சாப்பிட்டு வந்தேன். ஏன்னா கொஞ்சம் ப பசி எடுத்துச்சு, டைம் ஆகிடுச்சு இல்லை, அதான். ஓகேங்களா? நீங்களும் அது மாதிரி ஸ்வீட்டாக இருக்கிறத வச்சு சிம்பிளாக செய்யுங்க. கூடுமானவரை வெளியே வாங்குறது தவிருங்க, நல்லது அது. ஏன்னா நம்ம இங்கே வந்து கொஞ்சம் பார்த்து பார்த்து செய்வோம். ஆனியன் கட் பண்ண கூட, மட்டும் தக்காளி கட் பண்ண கூட கெட்டதாக இருந்தாலும் எடுத்து போடுறோம். அவங்களாம் அப்படி கிடையாது, அடிச்சு தள்ளுவாங்க. அது பார்க்காம பண்ணுறாங்களா அப்படின்னு அது தெரில நம்மளுக்கு. அதனால் அந்த இதுக்கு நம்ம போக வேண்டாம். ஓகேங்களா? ஓகே, இன்னொன்று படிச்சிடலாமா? அதாவது படித்ததில் பிடித்தது இது. ஒரு நாய் வந்து நாய்க்குட்டி அது சொல்லுது, எங்களை மனிதனோடு ஒப்பிடாதீர்கள், நாங்கள் அவர்களை விட நன்றி உள்ளவர்கள். ஆமாங்க, நம்ம வந்து நாயேன்னு திட்டுறோம். ஒரு மனுஷனை கோவம் வந்தால், நம்மளுக்குள்ள கோவம் வந்தால் போடா நாயே உனக்கு என்னடா தெரியுன்றோம். அதே மாதிரி தூரமாக போயிட்டோம் ஏன்டா நாயேன்றோம். நாயை தவிர எல்லாருமே பார்க்குறோம். அதனால தான் நாய் ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிற மாதிரி இருக்குது. எங்களை மனுஷனோன்னு ஒப்பிடாதுங்க, அவங்களோட நான் நன்றி உள்ளவங்க. நீங்கள் ஒரு நாள் சாப்பாடு போடுங்களேன், மறக்கவே மறக்காது, உங்களுக்கு பின்னாடி அது வரும். இன்னொன்று மரியாதை. மரியாதை பற்றி என்ன சொல்கிறேன்னா, நம்ம ஒருத்தர் மரியாதை குறைவாக நினைக்க காரணம் என்ன தெரியுங்களா? நம்ம அவங்களுக்கு நிறைய மரியாதை கொடுத்துட்டோம். அதுதான் அவர் வந்து நம்மளை உடனே அவர் பெரிய ஆள் ஆகிட்டாங்க நம்ம இருக்கு. நம்ம வந்து மரியாதை கொடுக்குறோம், சரி இதை இருக்கட்டும், இதில் என்ன இருக்குது அப்படின்னு. அதை அவர் வந்து வேறு மாதிரி எடுத்துக்கிறார். அவங்க நிறைய மரியாதை கொடுக்கறனால அவர் நம்மளுக்கு மரியாதை கொடுக்க நிறுத்துறாரு. அதை பற்றி don't care பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். இன்னொன்று, விருப்பங்கள் கூட அளவாக இருக்கணும். நாளை விலக நேரலாம். நம்ம ஒருத்தர் மேலே ஆசை வச்சுருங்களேன், ஓவர் இதுன்னா நாளைக்கு நம்ம விலக நேரலாம். வெறுப்புகள் கூட அளவாக இருக்கணும், நாளை கூட நேரலாம், பழக நேரலாம் அப்படின்றாங்க. ஓகேங்களா? பிடிச்சிருந்தா ஓகே பண்ணுங்கள். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.